என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கான முக்கிய செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. குலதெய்வத்தின் வாக்கெல்லாம் அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைக்காது. அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் அது கிடைக்கும் பொழுது நீ பெற்றுக்கொள் என்று சொல்கின்றேன். இன்று உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை உன் காவல் தெய்வம் கருப்பன் நான் சுமந்து கொண்டு உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். குலதெய்வ வாக்கு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை உன்னுடைய குலதெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் மீது அதிக அக்கறை கொண்டது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே உன்னுடைய குலதெய்வத்திற்கு அது தெரிந்துவிடும். அப்படித்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வம் சொல்லி இருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மிக அழகாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் உன் கருப்பண்ணசாமி நானும் உன்னிடத்தில் அதனை தெரிவித்துவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் குலதெய்வம் என்னிடத்தில் இதை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உன்னுடைய வீட்டில் நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஏதோ சில காரணங்களினால் அது தள்ளி போய்க்கொண்டே இருக்கின்றது. உன் வீட்டில் நல்ல காரியம் சரியாக நடப்பதில்லை என்று புலம்புவது எல்லாம் உன் குலதெய்வத்திற்கு தெரியும். உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு தண்டனையை கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது நீ அதிலிருந்து மீண்டு சற்று மன மகிழ்ச்சியோடு இருப்பதை அவர்கள் காணும் பொழுது அவர்கள் மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையானது எத்தனையோ போராட்டங்களுக்கு மத்தியில் பின்னி பிணைக்கப்பட்டது. ஒவ்வொரு கஷ்டத்தையும் உன்னையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு கட்டத்தில் இதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்று நீ நினைத்தாலும் உன்னால் மீள முடிவதில்லை.
எதற்காக இந்த வாழ்க்கை என்று நீ ஏங்கிய காலம் அதிகம் உண்டு. இந்த வாழ்க்கையெல்லாம் என்னால் வாழவே முடியாது என்று நீ நினைத்த காலம் நிறைய உண்டு. இப்பொழுது ஏதோ வாழ்ந்து பார்க்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கின்றது அல்லவா? இந்த நம்பிக்கையை கண்டு உன் குலதெய்வம் மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை அவர்கள் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க இப்பொழுது தயாராக இருக்கின்றார்கள். உன் மனநிலையில் மிகுந்த மாற்றங்களை கொண்டு வந்தாலும், எத்தனையோ பேர் உன்னை சுற்றி வந்து உன்னை சோதனைக்கு ஆளாகினாலும் உன் குலதெய்வம் உனக்கு என்றும் துணையாக இருக்கும் என்று உறுதி கொடுத்திருக்கிறது. யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்னும் சில நாட்களில் கஷ்டப்படப் போகின்றார்கள். ஆனால் என் தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் இருக்கப் போவது இல்லை. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வம் பதிலடி கொடுப்பதை சில நாட்களில் நீ பார்க்கப் போகின்றாய். உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்களில் இருந்து குலதெய்வம்தான் உன்னை ஒவ்வொரு முறையும் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. இனிமேல் நம்மால் முடியவே முடியாது, இனி நடக்காது என்று நீ நினைத்த பிரச்சனைகளில் இருந்து எல்லாம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்து முயற்சி கொடுத்து உன்னை மீட்டு வந்திருக்கின்றார்கள். இன்று உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இதற்கு மேலும் என்ன நடந்தாலும் அதற்காக நீ கவலைப்படக்கூடாது. எது நடந்தாலும் வாழ்க்கையில் என்ன வந்தாலும் உனக்கு துணையாக உன்னுடைய குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலில் நின்று கொண்டு உன்னை காப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்தில் காவலாக நின்று கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை பாதுகாக்கின்ற கடமை இருக்கின்றது. எந்த விதமான பிரச்சனைகள் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து உன்னை அவர்கள் நிச்சயமாக காப்பாற்றி விடுவார்கள். எந்த ஒரு கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்க அவர்கள் நினைப்பது இல்லை. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை அவர்கள் ஒருபோதும் விட்டு வைப்பதும் இல்லை. இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு ஒரு வாக்கினை தருகிறார்கள் என்றால் இந்த வாக்கில் நீ நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கைக்கானதை எல்லாம் அதிலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் சொல்வது கிடையாது. நீ எப்பொழுதும் உன் எண்ணங்களை நல்லதாக வைத்து கொண்டால் மட்டுமே உனக்கு நல்லது நடக்கும். நீ நடந்து கொண்டிருக்கும் பாதைகள் சிக்கலாக இருந்தாலும் உன்னோடு உன் கரத்தினை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருப்பது உன் குலதெய்வம் அல்லவா? உன்னுடைய வீட்டில் நல்ல காரியம் ஒன்று எந்தவித தடங்களும் இன்றி நடக்க ஒவ்வொரு வாரமும் தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு நீ செய்ய வேண்டும் என்றும் சொன்னது. குலதெய்வ கோவிலில் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்றும் காத்திருக்கின்றது. உன்னுடைய மன வலிகள் அனைத்தும் குறைந்து மன நிம்மதி கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கை தருவதாகவும் உன் குலதெய்வம் கூறியது. என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் உங்களுடைய கருப்பனின் பிள்ளைகளாக இப்பொழுதும் இருக்கின்றார்கள். நீங்கள் எப்பொழுதும் அவர்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள். அதனால் நான் இன்று சொல்கின்ற விஷயங்களை அவர்களிடத்தில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி என்னிடத்தில் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் என்றென்றைக்கும் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எந்த தீய சக்தியும் எதுவும் உன்னை செய்துவிடாது. இந்த கருப்பனுடைய ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும்.